الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى ولكم في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم الصلاة معراج المؤمنين أو قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பிரியர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வால் கண்ணியமாக்கப்பட்ட, அல்லாஹ்வால் சிறப்புப்படுத்தப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மாதத்தில் ஒரு மஜ்லிஸில் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையெல்லாம் இந்த மஜ்லிஸில் இங்கு ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்தல் புரிவானாக. இன்றைய நாளை பரக்கத்து நிறைந்த நாளாக ஆக்கியல் புரிவானாக. இன்றைய நாளிலே ஏற்படக்கூடிய எல்லா வகையான தீங்குகளை விட்டும், பிற ஆபத்துக்களை விட்டும், பலா முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வையும், மன நிம்மதியான வாழ்வையும், மன நிறைவான வாழ்வையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. கடைசி வரையிலும் கைகால் முடங்கிவிடாமல் ஆரோக்கியத்தோடு, ஆஃபியத்தோடு, கண்ணியத்தோடு, மரியாதையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற பாக்கியத்தின் நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கெல்லாம் பல்வேறு சிறப்பான இரவுகளையும், சிறப்பான நாட்களையும், சிறப்பான நேரங்களையும், சிறப்பான பகல்களையும், சிறப்பான இரவுகளையும் அல்லாஹ் நமக்கென்று தந்து கொண்டே தான் இருக்கிறான். அந்த சிறப்பான நாட்கள், நேரங்கள், இரவுகள், பகல்கள் வரும் பொழுது அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் தரும் பொழுது அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், வீணடித்து விடக்கூடாது எந்த சூழ்நிலையிலும். காரணம், ஒவ்வொரு வருஷமும் ரஜப் வரும், ஷாபான் வரும், ரமலான் வரும், ஒவ்வொரு சிறப்பான இரவுகள் வரும், சிறப்பான நாட்கள் வரும், மாதங்கள் வரும். ஆனால் வரும் பொழுது நாம் உயிரோடு இருப்போமா என்பது யாருக்குமே தெரியாது. இப்போ கடந்த வருஷம் நம்ம கூட எத்தனை பேர் இருந்திருப்பாங்க நம்ம குடும்பத்தில், நம்ம தெருவில், நம்ம சொந்தத்தில், நம்ம ஊரில் பார்த்தோம்னா இந்த சமயத்தில் பல பேர் மௌத்தாயிருப்பாங்க. போன வருஷம் உயிரோடு இருந்திருப்பாங்க, போன மேராஜில் உயிரோடு இருந்திருப்பாங்க, போன பராத்தில் உயிரோடு இருந்திருப்பாங்க, போன ரமலானில் பல பேர் உயிரோடு இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த சமயத்தில், இந்த நேரத்தில் பல பேர் உயிரோடு இருக்கிறாங்களான்னா இல்லை, யாருமே மறுக்க முடியாது, பல பேர் மௌத்தாயிருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் நம்ம உயிரோடு இருக்கோம், அல்லாஹ் நமக்கு நீண்ட ஹயாத்தை தரணும். ஆனால் அடுத்த வருஷம், அடுத்த மாதம், அடுத்த ரமலானில் அடுத்த வருஷம் நம்ம உயிரோடு இருப்போமான்னு சொல்லி யாரும் உறுதியாக சொல்ல முடியாது. ஆக அல்லாஹ் நமக்கு இந்த வாய்ப்பை கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பு சிறப்பான இந்த இரவு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் அப்படின்னா நாம் பயன்படுத்தி கொள்ள வேணும், நல்ல முறையில் கொண்டு அதிகமாக அமல் செய்யணும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தாலா இந்த ரஜபுடைய மாதத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்திருக்கான். குர்ஆனில் சொல்லும் பொழுது 4 மாதம் கண்ணியமான மாதம், அல்லாஹ்வால் கண்ணியமாக்கப்பட்ட 4 மாதம் என்று சொல்லும் பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வால் கண்ணியமாக்கப்பட்டது. அதே மாதிரி துல்காதா மாதம், துல் ஹஜ்ஜுடைய மாதம், முஹர்ரமுடைய மாதம், இந்த 4 மாதம் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமான மாதம் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லிக்காக இந்த மாதத்தினுடைய இறுதியில் வந்துட்டோம், மேராஜுடைய இரவுல வந்துட்டோம். இந்த மாதத்தில் பல்வேறு சிறப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருக்கு. இந்த வரலாறு, இந்த ரஜபுடைய மாதத்தில் பல்வேறு வரலாறுகள் நடந்த வரலாறுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவாங்க. அதில் முதல் விஷயம், இந்த ரஜபுடைய மாதத்தில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வுகள் என்னென்ன என்பதை இன்ஷால்லா பார்ப்போம். முதல் விஷயம், இந்த ரஜபுடைய மாதத்தில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, கிபிலா மாற்றப்பட்ட மாதம் இந்த ரஜபுடைய மாதம். கிபிலா மாற்றப்பட்டது அப்படின்னா, ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த திசையை நோக்கி தொழுதாங்க அப்படின்னா 16 மாதங்கள் அல்லது 17 மாதங்கள் காபாவுக்கு ஆப்போசிட், அதாவது பைத்துல் முகத்தஸை தான் கிபிலாவாக தொழுதாங்க. இப்போ நம்ம எப்படி கிபிலாவை முன்னோக்கி மேற்கு திசையை நோக்கி தொழுகிறோமோ அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலகட்டத்தில் தொழுகை கடமையாக்கப்பட்ட அந்த நேரத்தில் ரசூல்லா எப்படி தொழுதாங்க, சஹாபாக்கள் எப்படி தொழ வச்சாங்க அப்படின்னா பைத்துல் முகத்தஸ் தான் அவங்களுக்கு கிபிலாவாக இருந்துச்சு. அதை நோக்கி தான் தொழுதாங்க என்பதாக அல்லாஹ் தஆலா ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். பைத்துல் முகத்தஸில் எப்படி தொழுதாங்க அப்படின்னா 16 மாதம் அல்லது 17 மாதம் தொழுதுகிட்டே இருக்கிறாங்க பைத்துல் முகத்தஸ் நோக்கி தான். ஆனால் ரசூலுல்லாஹ்வுக்கு விருப்பம் என்னன்னா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த கிபிலாவை முன்னோக்கி தொழுதாங்களோ, காபாவை முன்னோக்கி தொழுதாங்களோ, அந்த கிபிலாவை முன்னோக்கி நாமும் தொழுகணும் அப்படிங்கிற ஆசை ரசூலுல்லாஹ்வுக்கு உள்ளத்தில் இருந்துச்சு. ஆனால் வெளிப்படுத்தலை, அல்லாட்ட கேட்கல. யா அல்லாஹ் கிபிலாவை முன்னோக்கி தொழ வைக்கணும், தொழுகணும் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட ரசூல்லா கேட்கல. ஆனால் அல்லாஹ் தாலா உள்ளத்தில் உள்ளது அறிவா. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்முடைய உள்ளத்தில் என்ன இருக்குன்னு யார் அறிவா அப்படின்னா வேற யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் அறிந்தவன், உள்ளத்தில் உள்ளது அறிந்தவன் யாருன்னா அல்லாஹ். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் அசர் தொழ வைக்கிறாங்க, சஹாபாக்களுக்கு அசர் தொழ வைக்கிறாங்க. தொழ வைக்கும் பொழுது வானத்தை பார்த்து பார்த்து தொழ வைக்க, வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கத நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, அல்லாஹ் தாலா நபியே உங்களுடைய முகம் வானத்தை நோக்குவதை நான் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ரசூல்லா தொலை வைக்கும் போது வானத்தை பார்க்குறாங்க, நம்ம கிபிலாவை முன்னோக்கி தொலை வைக்கணும்னு சொல்லி ஆசையோடு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிறார். தொழுதுக்கு இருக்கும்போது நபியே உங்களுடைய முகத்தை நீங்கள் கிபிலாவை மட்டும் திருப்பிக் கொள்ளுங்கள். கதனரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா ஃபலன்னு வல்லி என்னக்கு கிபிலத்தன் தர்லாஹா ஃபவல்லி வஜாக சத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், உங்களுடைய முகத்தை நீங்கள் கிபிலாவின் பக்கம் காபாவை நோக்கி திருப்பிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிய பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கும்பொழுது வசனம் இறங்கிட்டு அசர் தொழ வைக்கிறாங்க. தொழுது வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் வசனம் இறங்கிட்டு இறங்கின உடனே சஹாபாக்கள் திரும்பி நிற்க சொல்லிட்டாங்க. வசனம் இறங்கின உடனே எல்லா சஹாபாட்டும் கிழக்கு நோக்கி தொழுகிறாங்க, கிழக்கு நோக்கி தொழுகிறாங்க. தொழுதா ரசூல்லா முதல்ல நிற்கிறாங்க, எல்லா சஹாபாலும் பின்னாடி நிற்கிறாங்க. வசனம் இறங்குனது கிபிலாவை முன்னோக்கி உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் அப்படின்ற உடனே எல்லா சஹாபாக்களும் அப்படியே திரும்பிட்டாங்க. எல்லா சஹாபாக்களும் மேற்கு தோசை நோக்கி திரும்பிட்டாங்க. ஆனால் ரசூல்லா பின்னாடி நிற்கிறாங்க. ரசூல்லா என்ன செஞ்சா கடைசியில் எல்லா சஹாபாக்களையும் தாண்டி வந்து அந்த முன்னாடி நின்று தொலை வைத்தார்கள் என்பதாக ஹதீஸில் பார்க்க. இந்த முக்கியமான வரலாறு என்ன அப்படின்னா, இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் கிபிலா மாற்றப்பட்டது. 16 மாதம் கழிச்சு 14 17 மாதம் கழித்து கிபிலா மாற்றப்பட்ட மாதம் தான் இந்த ரஜபுடைய மாதம். அன்பிற்கினிலே இந்த சம்பவத்திலிருந்து நாம் புரிய வேண்டிய செய்தி என்னென்னா, அந்த சஹாபாட்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஒரு சில நிறைய சஹாபாட்கள் தொழுதாங்க. தொழுதுட்டு ஒரு சில சஹாபாட்கள் வெளியே போகும்போது ஒரு சில இடங்களில் தொழுகை நடத்திக்கிருந்தாங்க. தொழுகை நடந்துச்சு. அவங்க எப்படி தொழுதாங்க? பழைய மாதிரி பைத்துல் முகத்தஸை நோக்கி தான் தொழுதுக்கு இருந்தாங்க. தொழுத உடனே இந்த சஹாபி, நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னாடி நாங்கள் தொழுதுட்டு வரோம், ரசூல்லா பின்னாடி நாங்கள் தொழுதுட்டு வரோம், கிபிலா மாற்றப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க. ஒரு வார்த்தை சொன்ன பிறகு எல்லா சஹாபுக்கும் அப்படி திரும்பி மறுபடி கிபிலாவை முன்னோக்கி தொழுதாங்க என்பதாக வரலாறு. இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு புரிய வேண்டிய செய்தி என்னென்னா, ஒரு செய்தியை அல்லாஹ் ரசூல் சொல்லிட்டாங்க. ஒரு செய்தியை நான் ஒரு அல்லாஹ் ரசூல் சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம அப்படியே முழுமையான முறையில் கட்டுப்படணும். இது அல்லாஹ் தொழுக சொல்லிருக்கான், அல்லாஹ் நோம்பிக்க சொல்லிருக்கான், அல்லாஹ் ஜக்காத்து கொடுக்க சொல்லிருக்கான், அல்லாஹ் தான தர்மம் செய்ய சொல்லிருக்கான் அப்படின்னு அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னா முழுமையான முறையில் கட்டுப்படணும். அதே நேரத்தில் அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ, அல்லாஹ் ரசூல் எதையெல்லாம் தடுத்திருக்கானோ அதை நம்ம எந்த சூழ்நிலையும் செய்யவே கூடாது. இந்த சம்பவத்திலிருந்து நம்ம புரிய வேண்டிய செய்தி என்னென்னா, எந்த சூழ்நிலையும் அல்லாஹ் ரசூல் எதை ஏவி இருக்கிறாங்களோ அதை நம்ம செய்யணும், எதை தடுத்திருக்கிறாங்க அந்த சூழ்நிலையில செய்யக்கூடாது. எந்த அளவுக்குண்டா ரசூல்லா சஹாபாட்களை சொல்றாங்க, மது தடையாக்கப்பட்டுச்சு. மது தடையாக்கக்கூடிய அந்த சமயத்தில் அல்லாஹ்ல ஒவ்வொரு வசமாக இறக்கணும். தொழுதுட்டு இருக்கும் பொழுது தொழுகைக்காக குடிச்சிட்டு வரக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு வசமாக சொல்லிட்டு வரும்பொழுது கடைசி வசனம் முழுமையான முறையில் அல்லாஹ் மதுவை தடை பண்ணிட்டான். மதுவை அல்லா தாலா மதுவை தடை பண்ண போகிற சமயத்தில் அல்லா தாலா மதுவை தடை ஆக்கிற பிறகு ஒரு சில சஹாபாட்கள் வழியில் போய் சொல்லிக்கிட்டே போனாங்க, அல்லாவும் ரசூலும் மதுவை தடை செஞ்சிட்டாங்க, அல்லாஹ் ரசூல் மதுவை தடை செய்து விட்டார்கள்ங்கிற வசனத்தை ரோட்டில் சொல்லிட்டு போனாங்க. அப்போ அந்த நேரத்தில் சஹாபாட்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, ஒரு சில சஹாபாட் குடிச்சிட்டு இருந்தாங்க, மதுவை குடிச்சிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் ரசூல் மதுவை தடை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, வாய் வர போன அந்த மதுவை, அந்த பாட்டலை, அந்த குவலையை அப்படி தூரத்துக்கு உடைச்சாங்க. எந்த அளவுக்குண்டா மதீனாவே மது ஆறு ஓடியது. அந்த அளவுக்கு வீட்டில் கிடக்க நம்ம எப்படி நல்ல தண்ணியை பிடிச்சி, நல்ல தண்ணி வரும்பொழுது பிடிச்சி வைக்கிறோமோ அதை மாதிரி ட்ரம் ட்ரம்மாக மது காய்ச்சி வச்சுருந்தாங்க, மதுவை வச்சுருந்தாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வும் ரசூலும் இந்த மதுவை தடை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரே வார்த்தையை கேட்ட உடனே அம்பட்டையும் தூர உடைத்தார்கள் என்பதாக ஹதீஸில் பக்காக. அந்த சம்பவத்திலிருந்து நம்ம புரிய வேண்டிய செய்தி, அல்லாஹ் ரசூல் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்கண்டா முழுமையான முறையில் கட்டுப்பட வேணும். அது இது ஒரு முக்கியமான செய்தி என்பதாக ஹதீஸில் இப்போ கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி ரஜபுடைய மாதத்தில் தான் கிபிலாவினுடைய திசை மாற்றப்பட்டது. ரெண்டாவது, முதல் ஹிஜ்ரத் ஏற்பட்ட மாதம் இந்த ரஜபுடைய மாதம். நம்ம ஹிஜ்ரத்தினாலே நாம் தெரிஞ்சு வச்சிருக்க சம்பவம் என்னென்னா, ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போனாங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் போனாங்கன்னு சொல்லி வரலாறு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் முதல் ஹிஜ்ரத் எப்போது ஏற்பட்டுச்சு? முதல் ஹிஜ்ரத்து எப்போது ஏற்பட்டுச்சுன்னா ரஜபுடைய மாதத்தில் தான் ஏற்பட்டுச்சு. யாரெல்லாம் போனாங்க? உஸ்மான் ரலியல்லாஹுடைய தலைமையில் ஒரு சில குழு, ஒரு சில சஹாபாட்கள் ரசூலுல்லாஹ் ரஜபுடைய மாதத்தில் முதல் முதலாக ஹிஜ்ரத் செய்தார். எதுக்காக செஞ்சாங்க அப்படின்னா, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டம், இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருந்துச்சு. சஹாபாட்களை அடிப்பாங்க, சஹாபாட்களை மிதிப்பாங்க. இப்போ சஹாபாட்டுக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுக்க முடியுமோ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால பல தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பல தொந்தரவுகளை சஹாபாட்டுக்கு கொடுத்துட்டு அப்போ அந்த சமயத்தை அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்குனா, பூமி விசாலமானது, நீங்கள் அங்கே போய் உங்களுடைய மார்க்கத்தை எத்தி வைங்க, மார்க்கத்தை பின்பற்றுங்க என்ன அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கின பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவருடைய தலைமையில் ஒரு குழுவை எங்கே அனுப்பி வச்சாங்கன்னா நஜ்ஜாசி மன்னர்கிட்ட அனுப்பி வச்சாங்க என்பதாக ஹதீஸில் பார்க்குறோம். அவங்க ஒரு நல்ல மனிதர், நஜ்ஜாசி மன்னர், அவர் ரொம்ப சாலிகான நல்ல மனிதர், நீங்கள் அவங்ககிட்ட போங்க, அவங்களுக்கு இஸ்லாத்தை எத்தி வைங்க என்பதாக சொன்னதாக ஹதீஸாக முதல் ஹிஜ்ரத் ஏற்பட்ட மாதம் இந்த ரஜபுடைய மாதம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்கிறார். அன்பிற்கினியவர்களே, இப்படி பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு ரஜபுடைய மாதத்தில். அதில் ஒரு முக்கியமான வரலாறு தான் தபூக் போர். தபூக்கு போர் போருண்டா நம்ம என்ன நினைக்கிறோம், போராட்டத்துக்கு போகிற மாதிரி அல்ல. போருங்கிறது போராட்டத்துக்கு போகிறோம், காலையில் போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வர மாதிரி இல்லை. போருங்கிறது உயிரோடு போகிறோம், உயிரோடு திரும்பி வருமா அப்படிங்கிறது தெரியாது. போருக்கு போகிறோம், உயிரோடு போகிறோம், உயிரோடு திரும்பி வருமா அப்படின்னு தெரியாது. கைகால ஆரோக்கியத்தோடு போகிறோம், கைகாலோடு நம்ம வருவோமா அப்படின்னு தெரியாது. அதுதான் அப்படிப்பட்ட போர்க்களம் நடந்த முக்கியமான நடந்த ஒரு மாதம் தான் தபூக் போர். தபூக் போருண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த போருக்கு போனாலும் இந்த இடத்துக்கு போகிறோம், இந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி எப்பவுமே சொல்ல மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் இந்த போருக்கு போகிறோம் அப்படின்னா போருக்கு போகிறோம், நீங்கள் தயாராகிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி முன்னறிவிப்பு மட்டும்தான் செய்வாங்க. ஆனால் எந்த ஊருக்கு போகிறோம், எந்த இடத்துக்கு போகிறோம்னு சொல்லி ரசூலுல்லாஹ் எப்பவுமே சஹாபாட்டுக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு போரில் சொன்னாங்க. எந்த போர் அப்படின்னா தபூக்கு போரில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நம்ம தபூக்கு போகிறோம், அந்த போருக்கு நீங்கள் தயாராகிக்கோங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச உதவிங்க செய்யுங்களா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாட்கள்ட்ட கேட்குறாங்க. பொதுவாக சஹாபாட்களை பொறுத்தவரையிலும் நன்மையான விஷயத்தில் போட்டி போடுவாங்க. உண்மையான விஷயத்தில் அவரை விட நான் முந்தணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சஹாபியும் போட்டி போடுவாங்க. அதில் முக்கியமாக உமர் அலில்லா போட்டி போடுவாங்க. யார் கூட? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க கூட உமர் அலி எப்பவுமே போட்டி போடுவாங்க. எதுக்கு அப்படின்னா, இன்னைக்கு அபூபக்கரை விட நம்ம நன்மையால் முந்திரணும், அபூபக்கரை விட நன்மையினுடைய விஷயத்தில் நம்ம முந்திரணும்னு சொல்லி போட்டி போடுவாங்க. சஹாபாட்களை போட்டியெல்லாம் அப்படி தெரிஞ்சு. அப்போ ஒரு நாள் ரசூலுல்லாஹ் அந்த தபூக்கு போருக்காக உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க அப்படின்னு சமயத்தில் உமர் இல்லா என்ன கொண்டுட்டு வந்தாங்கன்னா வீட்டில் உள்ள பாதியை கொண்டுட்டு வந்தாங்க. வீட்டில் உள்ள பாதியை அப்படி தூக்கிட்டு வந்து ரசூல்லாட்ட கொடுக்குறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு நிறைய செஞ்சாங்க. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு வீட்டில் இருக்க பாதியை கொடுத்துட்டு வந்த சமயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு தோக்க விடலை. ரசூலுல்லாஹ் இந்த சமயத்தில் கேட்ட வார்த்தை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் என்ன கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கல. உஸ்மானே நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க, உமரே நீங்கள் என்ன கொண்டுட்டு வந்தீங்க, அபூபக்கரே நீங்கள் என்ன கொண்டுட்டு வந்தீங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கல. என்ன கேட்டாங்க அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் எதை விட்டுட்டு வந்தீங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் எதை விட்டுட்டு வந்தீங்கன்னு அப்படின்னு கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யார் சொல்ல நாங்கள் கொண்டு வந்ததில் மாதிரி எவ்வளோ கொண்டுட்டு இருக்கோம் அந்த மாதிரி பாதியை வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன், பாதியை வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்ககிட்ட கேட்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, யார் ரசூலுல்லாஹ் அல்லாவையும் ரசூலை மட்டும்தான் வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன், அல்லாவையும் ரசூலை மட்டும்தான் வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னபோது உமர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒருபோதும் அல்லாஹ் மீது சத்தியமாக அபூபக்கரை ஒருபோதும் முந்த முடியாது அமல்களால் என்பதாக சொன்னார்கள் என்பதாக வரலாறு பக்காக. கண்ணியத்துக்குரியவர்களே, தபூக்கு போருக்கு எல்லாரும் உதவி செஞ்சாங்க.
கடுமையான காலகட்டத்தில் நடந்துச்சு. வெயில் காலம், கடுமையான வெயில் காலம். அதே நேரத்தில் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த நேரம், பேரிச்சம்பழம்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் போர் கிளம்புது. போர் கிளம்புனா 50 நாள் பயணம், 25 நாள் போகணும், 25 நாள் வரணும். அப்படி கடுமையான காலகட்டத்தில் நடந்த ஒரு முக்கியமான போர் தான் தபூக் போர். சஹாபாட்கள் மொத்தம் 30,000 பேர் இருந்தாங்க. எதிரிகள் வந்து நிறைய பேர் இருந்தாங்க, அதை விட அதிகமாக இருந்தாங்க. போருக்கு போயிட்டாங்க. போருக்கு போனால் பல சஹாபாட்கள் ரொம்ப சிரமத்தோடு கஷ்டப்பட்டு தான் போனாங்க. போனால் போர் நடக்கலை. போன இடத்துல எல்லாம் முடிஞ்சிட்டு திரும்பி வந்துட்டாங்க. வந்தால் ஊருக்குள்ளே ஒரு சில சஹாபாட்கள் அந்த போருக்கு கலந்துக்கிறல. ஊருக்குள்ளே ஒரு சில சஹாபாட்கள் இருந்தாங்க, அவங்க மட்டும் போரில் கலக்கலை. அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹ் இன்னைக்கு போயிருக்காங்க, நம்மகிட்ட அதிகமான வாகனம் இருக்குது, ஸ்பீடாக போகக்கூடிய வாகனம் இருக்குது அப்படின்னு சொல்லி கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவங்க ஒரு முக்கியமான 3 சஹாபாட்கள் போகலை. கஅப் இப்னு மாலிக் அவங்க என்ன நினச்சாங்க, நாளைக்கு போயிடுவோம், நாளை கழிச்சு போயிடுவோம், நாளை கழிச்சு போயிடுவோம், நம்மகிட்ட ஸ்பீடாக போகக்கூடிய வாகனம் இருக்குது, நம்ம சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி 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 கடைசி வரையிலும் போக முடியல. ஒரு நாள் மதீனாவுக்குள்ளே வராங்க, ஊருக்குள்ளே வராங்க. ஊருக்குள்ளே வந்தால் ஊரில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்க்கும் பொழுது கஅப் இப்னு மாலிக் பார்க்குறாங்க, ஊருக்குள்ளே வயசானவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. வயசான ஆண்கள் இருக்கிறாங்க, வயசான பெண்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி முனாஃபிக்கின்கள்லாம் இருக்குது. முனாஃபிக்கின்லாம் யாருன்னா இஸ்லாத்து கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கிற மாதிரியே இருப்பாங்க, ஆனால் இஸ்லாத்துக்கு எதிராக வேலை செய்வாங்க. அப்படிப்பட்ட முனாஃபிக்கின்கள் இது தவிர வேறு யாராச்சும் இருக்காங்களான்னு பார்த்தா யாருமே இல்லை. கஅப் இப்னு மாலிக்கிற எல்லாம் கடுமையான கவலை, போருக்கு போக முடியலையே, அல்லாவும் ரசூல் நம்மளை அல்லாஹ் இறங்கிருமோ, அல்லாவுடைய அதாபு நம்மளை இறங்கிருமோன்னு சொல்லி ரொம்ப பயப்படுத்தாங்க. வேறு யாராச்சும் போருக்கு போகாமல் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது மூன்றே மூணு சஹாபட் மட்டும் போகல. ஒன்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு, ரெண்டு ஹிலால் பின் உமையா ரலியல்லாஹு அவங்க போகலை, மூணாவது முராரா ரலியல்லாஹு அவங்க 3 பேர் மட்டும்தான் அந்த போருக்கு போகாமல் இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் போருக்கு போயிட்டு அந்த போர் நடக்காமல் வெற்றியோடு திரும்பி வந்தார்கள். வந்த பிறகு விசாரிக்கிறாங்க. எல்லாரும் விசாரிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கிட்டான். முனாஃபிக்கின்கள்லாம் காரணம் சொல்லுவாங்க, பொய்யான காரணம் சொல்லுவாங்க, நீங்கள் அவங்கள கண்டுக்கிறாதீங்க, தூர விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வசனத்தை இறக்கின பிறகு வந்தவங்கெல்லாம் முனாஃபிக்கெல்லாம் ஒவ்வொரு காரணம் சொல்லி, யார் சொல்ல இதனால் வரல, இதனால் வரல அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் காரணம் சொல்லி தப்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த 3 சஹாபாருக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, முதல் நினச்சது ஏதாச்சும் பொய்யை சொல்லி தப்பிச்சிடலாம், ரசூல்லாட்ட ஏதாச்சும் ஒரு பொய் காரணத்தை சொல்லி தப்பிச்சிடலாம்னு சொல்லி நினச்சாங்க. ஆனால் அந்த ரசூல்லாவுடைய முகத்தை பார்த்த உடனே பொய் சொல்ல மனசு வரல. அவங்க சொன்னாங்க, யா ரசூல் அல்லாஹ் மீது சத்தியமாக எந்த ஒரு காரணமும் இல்லை, எனக்கு பொய் சொல்கிறதுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லை, வர முடியலை என்னால் அப்படின்னு சொல்லும்போது சஹாபாட்கள்கிட்ட ரசூல்லா உத்தரவிட்டாங்க, இந்த 3 சஹாபாட்கள்கிட்ட யாருமே பேசக்கூடாது, இந்த 3 சஹாபட்டையும் யாரும் அல்லாஹ்வுடைய உத்தரவு வரந்தனையும் அல்லாஹ்வுடைய கட்டளை வரந்தனையும் இவங்ககிட்ட யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்லி ரசூல்லா அறிவிப்பு செய்கிறாங்க. அறிவிப்பு செஞ்சால் அவங்களுக்கு யாருமே பேசலை. அவங்க கூட 3 சஹாபாட்களோட பெரியவங்க மனைவி பேசலை, பிள்ளைகள் பேசலை, ஊரில் உள்ள யாருமே பேசலை. சலாம் சொன்னால் பதில் சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபர்களாக ஊருக்கு நெருக்கடியான நபர் ஆயிட்டாங்க.
அந்த மூணுவருக்கும் கடுமையான கவலை. இப்போ நாம் இருக்கிறோம், நம்ம குடும்பத்தில் இருக்கோம், ஒரே வீட்டில் இருக்கிறோம். ஒரு வீட்டில் இருக்கிறவங்க நம்ம கூட யாருமே பேசலைன்னா அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. மனைவி இருக்கிறாங்க, மனைவி நம்ம கூட பேசலை. அத்தா இருக்கிறாரு, அத்தா நம்ம கூட பேசலை. அம்மா இருக்கிறாங்க, அம்மா நம்ம கூட பேசலை அப்படின்னா அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியுமான்னு இருக்க முடியாது. அந்த ஊரில் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. மதீனாவில் அந்த மூன்று சஹாபாக்களோடு யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ரசூல்லா சொல்லிட்டாங்க என்ற காரணத்தினால யாருமே பேச 40 நாள் கழிது யாருமே பேசலை. கடைசியில் ஒரு 10 நாள் கழித்து ரசூலை கூப்பிட்டு அனுப்புறாங்க, உங்களுடைய மனைவி வீட்டை நீங்கள் பிரிந்திருங்க, உங்களுடைய மனைவிட்டையும் பேசக்கூடாது, மனைவி வீட்டை பிரிஞ்சிருங்கன்னு சொல்லி மறுபடியும் சொன்ன பிறகு 50 நாள் ஆச்சு. 50 நாளுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்க, அவர்கள் பாவம் செய்தவர்கள் அல்ல, அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்று வசனத்தை இறக்கின பிறகு தான் அவங்களுக்கு சந்தோஷம் இருந்துச்சு என்பதாக. அப்போ கண்பிற்கினே இந்த சம்பவத்திலிருந்து புரிய வேண்டிய செய்தி என்னென்னா, அமிசல்ல எவ்வளோ உண்மையாக இருந்தால் நம்ம எந்த சூழ்நிலையும் பொய் சொல்லவே கூடாது. பொய் சொல்லாமல் இருந்தால் உண்மை வெற்றியை தரும், பொய் அழிவு தரும் ரசூலுல்லாஹ் ஹதீஸில் சொல்லுவாங்க. எந்த சூழ்நிலையிலும் நம்ம பொய் சொல்லாமல் உண்மையோடு வாழ்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக கிடைக்கும் என்பதாக ஹதீஸில் பக்கம். அதே மாதிரி நாலாவதாக ரஜபுடைய மாதத்தில் நடந்த முக்கியமான ஒரு நிகழ்வு தான் மேராஜ் இரவு. மேராஜ் இரவுண்டாலே நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ரசூல்லா மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் போனாங்க. பைத்துல் முகத்தஸிலிருந்து 7 வானத்தை கடந்து அல்லாஹ் 7 வானத்தை கடந்து அல்லாஹ்வை சந்தித்தார்கள், சொர்க்கத்தை பார்த்தாங்க, நரகத்தை பார்த்தாங்க என்பதெல்லாம் வரலாறுல கேள்விப்பட்டிருப்போம். எதனால் ஏற்பட்டுச்சு இந்த மேராஜோட இரவு ரஜபுடைய மாதத்தில் நடந்துச்சு? எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்னா ரசூல்லா கடுமையான கவலை, கடுமையான சோதனைகள், கடுமையான கஷ்டம். அந்த கஷ்டத்துக்கு ஆள் இல்லை, ஆறுதல் சொல்வதற்கு ஆள் இல்லை. என்ன கவலை அப்படின்னா ரசூல்லாவுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் யாரெல்லாம் அப்படின்னா அபு தாலிப். அபு தாலிப் யாருன்னா ரசூல்லாவுடைய பெரிய தகப்பனார். அவங்க ரசூல்லா இஸ்லாத்தை எத்தி வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் எதிரிகளால் பல துன்பங்கள் வரும், ரசூல்லாவுக்கு பல்வேறான சோதனைகள் வரும். அந்த நேரத்தில் அவங்களை அரணாக இருந்து பாதுகாப்பாக இருந்தவர்கள் யாருன்னா அபு தாலிப், ரசூல்லாவுடைய பெரிய தகப்பனார் பாதுகாப்பாக இருந்தாங்க. அவங்க மௌத்தாயிருந்தாங்க. அந்த மௌத்து, அந்த இழப்பை தாங்க முடியாது ரசூல்லாவால் தாங்க முடியல. ரெண்டாவது ஒரு 2 மாதம் கழித்து ரசூல்லாவுடைய மனைவி ஹதிஜா ரலியல்லாஹு அவங்களும் மௌத்தாகிறாங்க. பொதுவாக இந்த துனியாவில் ஒரு மனைவியினுடைய இழப்பை யாராலும் தாங்க முடியாது. பொதுவாக யாருக்கு தெரியும்டா, இந்த உயிரோடு இருக்கும் பொழுது மனைவி மௌத்தாக இருப்பாங்க. மௌத்தானவங்களுக்கு தான் தெரியும் மனைவியுடைய அருமை என்னன்னு. அதனால் ஹதிஜா ரலியல்லாஹுடைய மரணத்தை ரசூல்லாவால் ஏற்றுக்கிற முடியலை, தாங்க முடியலை, கடுமையான கவலையாக இருக்கிறாங்க. ரெண்டாவது அவங்களுடைய மரணம். மூணாவது அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை எத்திவிங்க, மார்க்கத்தை எத்திவிங்கன்னு சொல்லி வஹி அனுப்பின பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிஃப் நகருக்கு போகிறாங்க. தாயிஃப் நகரத்துக்கு போய் மார்க்கத்தை எத்தி வைக்கிறாங்க. முக்கியமான தலைவர்கள்லாம் சந்திக்கிறாங்க. சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்றாங்க, ஏன் அல்லாவுக்கு வேற நபியே வேற ஆளே கிடைக்கலையா அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. நான் உன்கிட்ட பேச விரும்பலைன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, நீ பொய்யனா இருந்தால் உன்கிட்ட பேச விரும்பலை, நீ உண்மையாக இருந்தால் உன்னுடைய மனசை நோகடிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்கிறாங்க. சொன்ன பிறகு ரசூலை ஊர் மக்கள்கிட்ட போய் மார்க்கத்தை எத்தி வைக்கிறாங்க. எத்தி வச்சா அந்த ஊர் மக்கள்லாம் என்ன செய்கிறாங்கண்டா, சிறுவர்களால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கல்லால் அடிக்கிறாங்க. அடித்தா ரசூல்லா கடுமையான காயத்தோடு வந்திருந்தார்கள். இப்படி முக்கியமான கல் தாயிஃப் நேரத்தில் கல்லாலையும் சொல்லாலும் அடித்தார்கள். ரெண்டாவது ரசூல்லாவுடைய மனைவி ஹதிஜா ரலியல்லாஹு அவருடைய மரணத்தை தாங்க முடியலை. மூன்றாவது அபு தாலிப் அவருடைய மரணத்தை தாங்க. இந்த கவலையின் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா அல்லாஹ் தன்னிடத்தை அழைத்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொன்னான் என்பதாக ஹதீஸ் எல்லாம் பார்க்குறோம். அன்பிற்கினியவர்களே, ரசூல்லா எப்படி பயணம் செஞ்சாங்க, மேராஜோட எப்படி இரவு ஆரம்பிச்சு அப்படின்ற அந்த கவலையின் காரணமாக ஆறுதலுக்காகத்தான் அல்லாஹ் அழைத்து கொண்டான். ரசூல்லா மக்காவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மு ஹானி ரலியல்லாஹு வீட்டில் இருக்கிறாங்க. உம்மு ஹானியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓட்டை பிரித்து ரசூல்லாட்ட வராங்க. வந்து அங்கே இருந்து பைத்துல் முகத்தஸுக்கு ஒரு பயணம், அங்கேருந்து பைத்துல் முகத்தஸுக்கு ஒரு பயணம், அங்கேருந்து 7 வானத்தை கடந்து ஒவ்வொரு வானத்திலையும் ஒவ்வொரு நபியை சந்திக்கிறாங்க. அதில் பல்வேறு படிப்பினைகளும் உண்டு. முதல் வானத்தில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறாங்க. ரெண்டாவது வானத்தில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் சந்திக்கிறாங்க. மூணாவது வானத்தில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறாங்க. நாலாவது வானத்தில் நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறாங்க. ஐந்தாவது வானத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும், ஏழாவது வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சந்திக்கிறாங்க. ஏழாவது வானத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறாங்க. இப்படி 7 வானத்தை கடந்து சொர்க்கத்தை பார்க்குறாங்க, நரகத்தை பார்க்குறாங்க, எல்லா செய்தியை பார்த்து கடைசியில் இறைவனை சந்திச்சுட்டு இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு தான், ஒரு பரிசு தான் தொழுகை. அந்த தொழுகையை 50 நேர தொழுகையை வாங்கிட்டு வரக்கூடிய அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறாங்க. வரும்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கும் பொழுது மூசா நபி கேட்பாங்க, உங்களுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் எதை கொடுத்தான், உங்களுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசு எது அப்படின்னு கேட்கும்பொழுது அல்லாஹ் தஆலா என்னுடைய உம்மத்திற்கு 50 நேர தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான், 50 நேர தொழுகையை கடமையாக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது மூசா நபி சொன்ன வார்த்தை, முகமதே உங்களுடைய உம்மத்து கண்டிப்பாக சக்தி பெறாது, 50 நேர தொழுகையை தொழுகிறதுக்கு சக்தி பெறாது, அல்லாட்ட போய் குறைச்சிட்டு வாங்க, அல்லாட்ட போய் குறைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுறாங்க. அனுப்புனா ஒவ்வொரு வக்கத்துக்கும் அல்லாவை பல தடவை சந்திக்கிறாங்க. அஞ்சு அஞ்சு வக்கத்தான் குறைச்சி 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 கடைசி 5 வக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. பட் நின்றா மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, இதுக்கும் உங்களுடைய உம்மத்தை சக்தி பெறாது, தொழுக மாட்டாங்க, 5 வகை நேர தொழுகை கூட உங்களுடைய உம்மத்து தொழுகாது, இன்னமும் குறைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, நிச்சயமாக என்னுடைய உம்மத்தார்கள் தொழுவாங்க, உம்மத்தினார்கள் 5 நேர தொழுகை கண்டிப்பாக தொழுவாங்க என்பதாக சொல்லிவிட்டு வாங்கிட்டு வந்தார்கள் என்பதாக ஹதீஸில் நம்மளை பண்பிற்கின்றே. பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை சந்தித்தது மிகப்பெரும் பாக்கியம், எந்த நபிக்கும் கிடையாது. மேராஜோடைய இரவுங்கிறது, மேராஜோடைய பாக்கியம்ங்கிறது உலகத்தில் அனுப்பப்பட்டு எந்த நபிக்கும் கிடைக்காத பாக்கியம் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அல்லாஹ் நமக்கு கொடுத்த மேராஜ் எதுன்னா தொழுகை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்து மேராஜுல் மோமின், மோமின்களுடைய மேராஜ் தான் தொழுகை. நம்ம தொழுகையில் தக்பீர் கட்டிட்டுனா அல்லாஹ்வோடு பேசுகிறோம், அல்லாஹ் நம்மளோடு பேசுகிறோம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்துடைய நிலைமை என்ன, இந்த காலகட்டத்தில் நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தா தொழுகிற கூட்டத்தை விட ரசூல்லா எப்படி சொன்னாங்க, 5 நேர தொழுகை கூட உங்களுடைய உம்மத்து தொழுகாதுன்னு சொன்னது ரசூல்லா சொன்னாங்க, என் உம்மத்து கண்டிப்பாக தொழுகும் அப்படின்னு சொல்லி சவால் விட்டு வந்தாங்க. ஆனால் அந்த 5 நேர தொழுகையை நம்முடைய சமுதாய மக்கள் தொழுகிறாங்களாண்டா இல்லை.
3 பள்ளி இருக்குது. 3 பள்ளியிலையும் அதே 100 பேர் கூட இல்லை. 3 பள்ளியில் ஊரில் 1000 பேர் ஆண்கள் இருக்கிறோம் அப்படின்னா தொழுகிற நபர்கள் 100 பேர் கூட இல்லை. ஒவ்வொரு சப்பு, இந்த பள்ளியில் 2 சப்புண்டா அந்த பள்ளியில் ஒரு சப்பு. எதான் நாளுக்கு நாள் அதை எத்தனை பேர் மௌத்தானாலும் தொழுகிற கூட்டம் அதிகமாகல. ஆனால் எந்த கூட்டம் அதிகமாகுது இந்த காலகட்டத்தில்? எந்த கூட்டம் அதிகமாகுதுன்னா மது குடிக்கக்கூடிய நபர்கள் தான் அதிகமாகிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஊருக்கு நடுவில் இருக்குது எது இருக்குண்டா 2 மதுக்கடை இருக்குது. வலது பக்கத்தில் பார்த்தோம்னா மேட்லேருந்து 1 கிலோமீட்டரில் மதுக்கடை இருக்குது. இந்த சைடு கபர்ஸ்தான்லேருந்து இந்த சைடு பார்த்தோம்னா 700 மீட்டரில் மதுக்கடை இருக்குது. இந்த ரெண்டு நடுவில் இப்போ என் ஊர் மக்கள்ல நிறைய பேர் எப்படி மாறிட்டாங்க அப்படின்னா கணியத்துக்கு நம்ம சிந்திக்க வேணும். முதல்லாம் அந்த கபர்ஸ்தான் பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. அங்கே ஒரு 2 பேர் 3 பேர் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் மாறிச்சு. கொஞ்ச நாள் மறைஞ்சா ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அது எதுக்குன்னா குடிக்கிறதுக்குன்னே கட்டி வச்சது மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே போனால் ஒரு 10 பேர் குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே அதுக்கடுத்து கொஞ்ச நாள் மாறிச்சு. கொஞ்ச நாள் கழிச்ச பிறகு இந்த புது கபர்ஸ்தான் பக்கத்தில் அங்கே ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு கூட்டம் குடிச்சிட்டே இருந்துச்சு. இப்போ மாறி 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 இப்போ எங்கே வந்துட்டாங்க அப்படின்னா இந்த ஓடக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு திண்டு மாதிரி இருக்கும். அந்த திண்டு பக்கத்தில் நம்மெல்லாம் மகரிப்புக்கு பிறகு போனோம்னாலும் சரி, மகரிப்புக்கு முன்னாடி போட சொல்லி குறைஞ்சது 25 பேர், 25 பேர் சர்வசாதாரணமாக குடிக்கிறாங்க. யாரும் மாற்று மதத்தவர்கள் கிடையாது, எல்லாமே முஸ்லீம், எல்லாம் நம்முடைய சமுதாய மக்கள் தான் குடிக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய நம்ம புரிய வேண்டிய செய்தி என்னென்னா, நம்ம குடித்து அல்லாஹ் கொடுத்து ஒவ்வொரு உறுப்பும் அல்லாஹ் கொடுத்தது தான். இந்த பாட்டல்லே எழுதியிருக்கும், மது நாட்டுக்கும் கேடு, மது வீட்டுக்கும் கேடு எழுதியிருக்கும். ஆனால் படிச்சுட்டு குடிக்கிறோம் அப்படின்னா நம்மை விட முட்டாள் வேறு யாருமே கிடையாது. ஆனால் குடிக்கிறோம், குடிச்சிட்டு அந்த உறுப்பு செயலிழந்து போயிடும். கல்லீரல் செத்து போச்சு, இந்த கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு சொல்லி அந்த குடிச்சு குடிச்சு எல்லாம் செத்து போன பிறகு மருத்துவமனையில் கொண்டு போய் கொடுப்பாங்க. வைக்கும் பொழுது மருத்துவம் பார்க்கக்கூடிய அந்த நேரத்தை மருத்துவரை சொல்லுவாங்க, எல்லா உறுப்பும் செத்து போச்சுமா, இன்னும் ஒரு 10 நாள் மௌத்தாயிருவார், இன்னும் ஒரு 20 நாள் மௌத்தாயிருவான்னு ஏதாச்சும் ஒரு செய்தி சொல்லப்படுச்சுன்னா கூட இருக்கிறது யார்? அவங்க கூட இருக்கிறது யாருன்னா ஒன்று இப்போ கட்டின மனைவியாக இருப்பாங்க. கட்டின மனைவி தான் கூட இருக்கு பார்ப்பாங்க, என் வீட்டுக்காருக்கு இப்படி ஆகிட்டான்னு சொல்லி மனைவி இருப்பாங்க. அல்லது அவங்கள பெற்றவங்க இருப்பாங்க, அத்தா இருப்பார், அம்மா இருப்பார். இந்த நேரத்தில் நம்ம புரிய வேண்டிய செய்தி இருந்தால் அல்லாஹ் ரசூல் ஒரு விஷயத்தை தடுத்துட்டாங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் நம்ம அதை கையில் எடுக்கக்கூடாது. அல்லாஹ் ரசூல் ஒரு விஷயத்தை தடுத்துட்டாங்க அப்படியே மது மார்க்கத்தில் ஹராம், தடுக்கப்பட்டுட்டு அப்படின்னு எந்த சூழ்நிலையும் நம்ம அதை எடுக்கக்கூடாது. எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் சரி அதை குடிச்சிட்டு ஒருத்தர் மவுத் ஆயிட்டார் அப்படின்னா நிலைமை என்ன அப்படின்னா இந்த காலத்தில் குடிச்சிட்டே அந்த ஜனாசால கலந்துக்கிடுவாங்க. அந்த கூட்டம் அவங்க நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க எப்படி கலந்துக்கிடுவாங்க? வரும்போதே குடிச்சிட்டு வருவார். குடிச்சிட்டு உள்ளே வருவாரான்னா உள்ளே வரமாட்டார், பழைய சொல்லுக்குள்ளே வரமாட்டார். குடிச்சிட்டு அவங்களுக்குன்னு ஒரு ஏரியா இருக்குது, அந்த சைடு போய் நின்றுக்கிறது, ஜனாசால் தொழுகிறது. அதே மாதிரி கபருஸ்தானுக்கு வருவாரா? வரமாட்டார். குடிச்சிட்டு போய் அந்த வலது பக்கம் வடக்கிட்டு போய் இருந்துக்கு. இப்படி நாளுக்கு நாள் தொழுகிற கூட்டத்தை விட மது குடிக்கிற கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது அஸ்ஸலாத்து மேராஜில் மோமினின், ஒரு மோமினுக்கு மேராஜ் தான் தொழுகை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம தொழுகையை எந்த சூழ்நிலை விட்டுறவே கூடாது, மௌத்து வரையில் நின்று தொழுவான் அப்படிங்கிற உறுதி நமக்கு வேணும். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு சஹாபி கேட்பாங்க, ரசூலுல்லாஹ் ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச அமல் எது, அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அமல் எது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுகிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஃபஜ்ர் இருக்குது, ஃபஜ்ருடைய நேரத்தில் தொழுகிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். லுஹருடைய நேரத்தில் அல்லாஹ்வை தொழுகணும். அசருடைய நேரத்தில் தொழுதுடணும். இப்படி ஃபஜ்ர் தொழுகையை ஒரு 8 மணிக்கு தொழுகிறது அல்லாஹ்வுக்கு விருப்பமானதில்லை. அந்தந்த நேரத்தில் அந்த நேர தொழுகையை தொழுகிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது, முதல் விஷயம். ரெண்டாவது பிர்ருல் வாலிதைன், உன்னுடைய தாய் தகப்பனுக்கு உபகாரம் செய்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச அமல் எதுலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது முதல் விஷயமா சொல்கிறது தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுகிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது தாய் தகப்பனுக்கு உபகாரம் செய்கிறது, உதவி செய்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அல் ஜிஹாது ஃபீ சபீல, மூணாவதாக சொல்கிறது அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுவது, அல்லாஹ்வுடைய பாதத்தில் போராட்டத்தில் செல்வது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய இந்த மேராஜுடைய இரவில் நம்ம முக்கியமாக எடுக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்றால் நாமும் தொழுகணும், நம்முடைய குடும்பத்தார்களையும் தொழ வைக்கணும். நிறைய பேர் என்ன செய்ய, பெரியவங்கள்லாம் தொழுகிறோம், ஆனால் நம்ம குடும்பத்தில் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய மனைவியை தொழுகிறாங்கன்னா தொழுவ மாட்டாங்க. உண்மையை சொன்னால் நாம தொழுகிறோம், ஆனால் நம்முடைய மனைவி தொழுவாங்களா தொழ மாட்டாங்க. நம்முடைய பசங்கள்லாம் தொழுகிறாங்கன்னா தொழுவாங்க. நம்மளா முடிஞ்ச அளவுக்கு நாமளும் தொழுகணும். மௌத்து வரையிலும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் தொழக்கூடிய நபர்களாக உருவாக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம மௌத்துக்கு பின்னாடி வெற்றியான வாழ்க்கை நிச்சயமாக அமையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத்து வரையிலும் நின்று தொழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சமுதாய மக்களுக்கும் தந்தல் புரிவானாக. மது அருந்துவதை விட்டு எல்லா வகையான கெட்ட செயல்பாடுகளை விட்டு அல்லாஹ் நம்முடைய சமுதாய மக்களை எல்லாம் பாதுகாப்பானாக. கடைசி வரையிலும் மௌத்து வரையிலும் நின்று தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் நிரந்தரமாக தந்தல் புரிவானாக. நாம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.